ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Spiritual vibe இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் தியானத்தை பற்றி. இந்த தியானம், யோகம், இந்த பயிற்சியெல்லாம் எப்படி நமக்கெல்லாம் பலனளிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் பலனளிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இது என்ன, அப்படி என்ன மாதிரி இது வேலை செய்யுது அப்படின்னு தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு முழுசாக பாருங்கள் வீடியோவை. அப்போ தான் உங்களுக்கு புரியும் சில விஷயங்கள். அதாவது சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் கவனமாக மெதுவாக பாருங்கள், ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இந்த பதிவில் நம்ம பார்க்குறது இந்த யோக தியான முறை யாருக்கெல்லாம் Workout ஆகும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இது சின்னவங்களுக்கு Workout ஆகுமா, வயதானவங்களுக்கு Workout ஆகுமா, இல்லை திருமணம் ஆனவங்களுக்கு ஆகுமா, திருமணம் ஆகாதவங்களுக்கு தான் ஆகுமா, இல்லை இந்த யோக முறையை வந்து கற்றுக்கணும்னா நம்ம வந்து கல்யாணம் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த கிரியா யோகம் அப்படிங்கிற விஷயத்த எதுவுமே கிடையாது. இதெல்லாம் தவிர்த்து இதுக்கு அப்பாற்பட்டு வரக்கூடியது தான் இந்த கிரியா யோகம். இந்த யோக முறையை வந்து நம்மெல்லாம் பழகணும் அப்படின்னு சொல்லி தான் முன்னாலேவும் இந்த பயிற்சியை வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு கொடுத்தார் அப்படின்னு நம்ம பல வீடியோஸில் சொல்லியிருக்கிறோம். ஸோ அதை இந்த வீடியோலையும் அதே தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு கொடுத்த இந்த கிரியா யோக பயிற்சி, அதற்கப்புறமா அது அப்படியே வழி வழியாக நடந்து வந்து சாதாரண மனித அந்த யுகம் முடிந்து இப்போ மனித யுகம், இந்த யுகத்தில் வந்து இப்போ மனிதர்கள் நம்மளாம் இருக்க மாட்டீங்களா, இவங்கெல்லாம் நம்மளாம் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஒரு மனிதரான ஒரு நம்ம பாபாஜி வந்து இங்கே வந்து பிறந்திருக்கிறாரு. அந்த பாபாஜி வந்து இந்த கிரியா யோகத்தை உலகத்துக்கு மனிதர்களுக்கு பயன்படுத்தணும், தெரியப்படுத்தணும், அவங்க கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இந்த யோகத்தை வந்து பாபாஜி வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இந்த பயிற்சி வந்து பல ஆண்டுகளாக சாரி பல ஆண்டுகளாக வந்து இது மறைமுகமாக மறைத்து வைக்கப்பட்ட உண்மையாகவே இருந்திருக்கு. பாபாஜி இருந்தப்போ இருந்திருக்குது. அதுக்கப்புறம் அவருடைய சீடர்கள் பலர் கற்றுருக்குறாங்க. அப்புறம் அது வந்து ஒரு பெரிய பெரிய ரொம்ப இந்த என்ன சொல்கிறது உங்களுக்கு புரிகிற மாதிரி அந்த ரொம்ப ஒரு அரண்மனையில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு புரோகிதர்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம், ஒரு முனிவர்கள், இப்படி ஆட்கள் மட்டுமே கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்த ஒரு விஷயங்கள் வந்து மாறணும் அப்படின்னா அதற்கடுத்து பாபாஜியோட சீடரான லஹரி மகாசாய், யுக்தேஸ்வர்கிரி, அதற்கப்புறமா பரமஹம்ச யோகானந்தர், இந்த மாதிரி வரிசையாக அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாமே மனிதர்கள், நார்மலான மனிதர்கள் தான். குடும்ப வாழ்க்கையில் இருந்தவங்க, ஃபேமிலியோடு இருந்தவங்க தான் இந்த கிரியா யோகத்தை கற்றுருக்குறாங்க முழுமையாக. அதை வந்து மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு சீடர்களாகவும் அவங்களுக்கு பின்னால் சரியாக வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க, படிப்படியாக வந்திருக்கிறாங்க. ஸோ இது எல்லாருக்கும் புரிகிற மாதிரி வரணும் அப்படிங்கும்போது தான் கடைசியாக வந்து பரமஹம்ச யோகானந்தர் வந்து அது ஒரு புக்கு மாதிரி அதை எழுதி அதை வந்து அமைச்சிருக்கிறாரு. இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுலேயும் பல விஷயங்கள் வந்து அவரே சொல்லியிருப்பார். இதை வந்து ஒரு சரியான குரு வச்சு நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி. இது யாருக்கு பலிக்கும் அப்படின்னு நம்ம முதல் கேட்ட மாட்டிங்களா? யாருக்கு Workout ஆகும் அப்படின்னா, இந்த கிரியா யோக முறை வந்து முழுமையாக வந்து நம்பணும். இப்படி ஒரு யோகக்கலை இருக்குது, இந்த யோகக்கலையை வந்து நம்ம பயின்றால் நமக்கு வந்து பலன் கிடைக்கும், நம்பிக்கை முத வேணும். அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஒரு செயல் செஞ்சாலும் என்ன ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழிலை நம்பி செய்யும்போது தான் நமக்கு வந்து அதோட பலன் கிடைக்கும். பரீட்சை எழுத போகிறோம்னா அதை நம்பணும், நம்ம பாஸ் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு எழுதும்போது தான் நம்ம வந்து சரியான மார்க் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த யோக முறை வந்து நீங்கள் நம்ம வந்து நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் இது வந்து முழுமையான முழுமையடையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாரெல்லாம் நம்பி அந்த பயிற்சியை வந்து முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இதை முறையாக கற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த பயிற்சி முறை வந்து பயனளிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த பயிற்சியை நீங்கள் பழகிறதா இருந்தால் முதல் வந்து இந்த பயிற்சி மேலே ஒரு நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு யார் அதை கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட வந்து நம்பி அவங்க சொல்லித்தர வழிமுறையை சரியாக பின்பற்றுங்க, சரிங்களா? அதற்கப்புறமா இந்த பயிற்சி முறை எந்த அளவுக்கு வந்து நம்ம உடல் அளவுக்கு நன்மையை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் பார்க்கணும். நம்ம உடலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான். நம்ம உடலை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது வந்து நம்ம உடலை சுத்தப்படுத்தக்கூடிய முறைகள், நம்ம உடலை சுத்தப்படுத்தக்கூடிய முறை அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து சாதாரணமாக நம்ம வந்து நம்ம Gym உக்கு போய் உடற்பயிற்சி செய்கிறோம், இல்லைன்னா வெளியில் வந்து வாக்கிங் போகிறோம், நிறைய விளையாட்டுக்கள்லாம் விளையாடுறோம், இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறோம். நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. அதையும் விட அதையும் தாண்டி அதுக்கும் மேலே அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்துக்கும் மேலே இந்த பயிற்சி வந்து ஒரு அற்புதமான பயிற்சி. நம்ம வந்து Pranan பிராணசக்தி, பிராணன்னா உயிர் சக்தி, சுவாச பயிற்சி, பிராணம், சரிங்களா? அந்த பயிற்சியை நம்ம வந்து கற்றுக்கொள்கிறோம் பார்த்தீங்களா? இந்த பயிற்சியை நம்ம முறையாக பிராண பயிற்சியை வந்து நம்ம செய்யும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சதைகள், நரம்புகள், இரத்த நாளங்கள், அதற்கப்புறமா அதற்கு அப்பாற்பட்டு உள்ளே இருக்கக்கூடிய இருதயம், Kidney, கணையம், கல்லீரல், மூளை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நமக்கு சிறு சிறு ம பொருளாக இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி எல்லாமே வந்து இந்த பயிற்சியை பண்ணணும் அப்படின்னா அனைத்துமே Workout ஆகும். இது வந்து ஒரு அதையும் எல்லாத்தையும் தாண்டி ஒரு அற்புதமான ஒரு விஞ்ஞான ரீதியாக வந்து அறிவு உளவியல் ரீதியாக வந்து இது வந்து மிக மிக நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் தான் சொல்லணும். அதுக்கு மேலே ஒரு உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இதை வந்து நம்ம Gym பண்ணினா கூட நம்ம மசில் வந்து டெவலப் ஆகும், பார்க்குறதுக்கு ஒரு சைனாக தெரியும் பார்க்குறது, சரிங்களா? ஆனால் இது பண்ணணும்னா உள்ளே இருக்க நம்ம உடல் உறுப்புகள் உள்ளுறுப்புகள் அனைத்துமே நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கும், திடமாக திடகார்த்தமாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த பயிற்சியை வந்து நாம் வந்து மிக மிக கவனமாக இந்த பயிற்சியை வந்து செய்யணும். அதுவும் எப்படி செய்யணும்? நம்பிக்கையோடு செய்யணும், நம்பி செய்யணும் இந்த பயிற்சியை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த பயிற்சியை வந்து எல்லா நாடுகளிலும் எல்லா கீழே நாடு எல்லா இடத்துலையுமே இந்த பயிற்சி வந்து ஒரு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் தாண்டி இது வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு சம்பிரதாயமாகவே இது வந்து ஒரு ஆன்மீக அடிப்படையில் வந்து இது வந்து ஒரு முழுமையடைந்து ஒரு நம்பிக்கையான ஒரு பயிற்சியாகவே வந்து இது வந்து இருந்துக்குது. இது வந்து சும்மா இல்லை, அது மிக ஒரு மனோ தத்துவ முறையிலையும் இது வந்து சமமான சாதாரணமான உணர்ச்சிகளையும் கடந்து உள்ளுரு உள் உணர்வுகளையும் தாண்டி இது வந்து மிக ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாக தான் இருந்திருக்குது, சரிங்களா? நம்மளுடைய நம்ம என்ன சொன்னாலும் சரி, ஏது செஞ்சாலும் சரி, ஒரு விஞ்ஞான பூர்வமாகவே இது வந்து அதுக்கு ஒரு மறுபேச்சே கிடையாது அப்படிங்கக்கூடிய அளவில் வந்து ஒரு ஒருமுனைப்பட்ட ஒரு சக்தி, எல்லா சக்தியும் நம்ம வந்து ஒரு ஒன்று திரட்டி நம்ம வந்து ஒரு சகாப்தத்தை உருவாக்கக்கூடியது. மனிதர்களும் மனம் அமைதி அடையும், மனித மனம் வந்து அமைதி அடையும். அதாவது அலைப்பாயுது பார்த்தீங்களா, நம்ம சிந்தனைகள்லாம் செதறுது. நம்ம உள்ள ஒரு மாதிரி இருந்தாலும் வெளியில வந்து நம்ம அலைப்பாய செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நிறைய இருக்குது. அதையெல்லாம் கட்டுப்படுத்தி கண்ட்ரோல் படுத்தி நம்ம மனிதனுடைய மனசை வந்து ஆன்மாவை வந்து கட்டுப்படுத்தி ஒரு ஒரு சிறப்பான ஒரு பயிற்சின்னு தான் சொல்லணும் இந்த கிரியா யோக பயிற்சி. ஸோ இந்த கிரியா யோக பயிற்சியை வந்து நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா மிக மிக நமக்கு நம்ம உடலுக்கு மட்டுமின்றி நம்மளுடைய வாழ்க்கைக்கும் லைஃபுக்கு நம்மளுடைய எல்லாத்துக்குமே நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு கூடியும் இந்த பயிற்சி வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு நீங்கள் முறையாக கற்றுருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுற்றி ஒரு பெரிய வைப்ரேஷனே ஏற்படும்.
ஒரு அதிர்வலைகள் வந்து ஏற்படும். அதாவது உங்கள் நீ கரெக்டாக நம்ம இருக்கும்போது நமக்கு பக்கத்தில் ஒரு தீய சக்திகள் வந்து நம்ம பக்கத்தில் வராது. நம்ம பக்கத்தில் யாராவது ஒரு நண்பர்கள் வராங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, இல்லைன்னா உங்கள் யாரோ தெரிஞ்சவங்க வராங்கன்னா உங்கள் பக்கத்தில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோடு அவங்க வந்தால் கூட உங்கள் பக்கத்தில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்ககிட்ட இருந்து ஒரு ஒரு வைப்ரேஷன் வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து தடுத்து நிப்பாட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது இந்த பிராண பயிற்சி. முழுமையாக கற்றுக்கிட்டு, அதாவது முறையாக கற்றுக்கிட்டு சரியாக பண்ணிக்கிட்டு, இது வந்து ஒரே நாள்லையோ இல்லை ஒரு மாதத்துலேயோ ரெண்டு மாதத்துலையோ கிடைக்கக்கூடிய விஷயமும் கிடையாது. படிப்படியாக தான் கிடைக்கும். செஞ்சுக்கிட்டே பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். பயிற்சி பண்ண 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 இதில் வந்து நீங்கள் டெவலப் ஆகிக்கிட்டே வருவோம் நம்மளாம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த வைப்ரேஷன் வந்து மிக அற்புதமாக கிடைக்கும். நம்மளை சுற்றி ஒரு பெரிய ஆறா வந்து உருவாகும். நம்மளை சுற்றி மேலே கீழே சைடில் எல்லா பக்கத்துலேயும் ஒரு பெரிய பந்து இருக்குன்னா எப்படி ரவுண்டாக இருக்குது, அந்த மாதிரி உங்களை சுற்றி ஒரு பெரிய கோலம் மாதிரி உருவாக்கும். பெரிய ஆறாவை வந்து இந்த பிராண பயிற்சி வந்து நம்ம முறையாக செஞ்சோம் அப்படின்னா உருவாக்கும். நம்மக்கிட்ட வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்குதுன்னா நம்ம சொல்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கிற மாதிரியே வரும். அதே போல் நம்மக்கிட்ட ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோட ஒரு நண்பர் வந்துக்கிட்டு இருக்கிறாருன்னா கூட அவர் பக்கத்தில் வந்தாருன்னா அந்த எனர்ஜி வந்து அவர் மைண்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து மாறி நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து அவர் கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து மாறிடுவார். அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமான சக்தியை வந்து உங்கள் உடம்புல வந்து ஒரு ஆற்றலை வந்து உருவாக்கக்கூடியதான் இந்த பிராண பயிற்சி. ஸோ இதை வந்து நீங்கள் தவற விடாமல் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, இவ்வளோ விஷயங்கள் கற்றுக்குறீங்கன்னா இதை யார் கற்றுக்கிடணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கோ, யாருக்கு அந்த யோகம் இருக்குதோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ வந்து சென்ட் ஆகும். அவங்க தான் அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வந்து கிடைக்காது. கிடைக்கக்கூடிய இந்த யுகத்தில் வந்து நமக்கு இது கிடைக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து அந்த விஷயங்கள் வந்து கிடைக்கும். நன்றி.